ரெண்டு தரப்பினரும் அவரவர்களுடைய வாதங்களை முன்வைத்திருக்கிறார்கள். இப்போ நம்ம தீர்ப்புக்கு வர வேண்டியது இருக்குது. பொதுவாகவே அவங்க சொன்னதிலிருந்து நாம் உள்வாங்கி கொண்ட பல்வேறு விஷயங்களில் ரொம்ப முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, இந்த தரப்பு சொன்னது, மற்றவர்கள் அப்படிங்கிற தரப்பு சொன்னது, இன்றைக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஆபத்துக்கள்ல முக்கியமானது முதன்மையானது சமூக வலைத்தளங்கள். முந்தையெல்லாம் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து பயமுறுத்திய காலம் போச்சு. இன்றைக்கி அந்த மாதிரியான பயங்கள் இருக்குதா அப்படின்னா இல்லை. சொல்லப்போனால் இன்றைக்கி பசங்களோ அல்லது சின்ன வயசு பசங்கள்லாம் எங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருட்டில் தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பான். வெளிச்சத்தில் உட்காந்து பேசுகிறத விட அரட்டை அடிக்கிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கிட்டாச்சும் ஒரு முக்கு வாய்க்கால் ஓரம் அந்த மாதிரியான எங்கே வெளிச்சம் இல்லாமல் இருக்குதோ அந்த மாதிரி இடங்களில் தான். இப்போ முந்தியெல்லாம் இருட்டான இடத்துக்கு போகிறதுக்கு அச்சம், மூக்கில் போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறதுங்கிற ஒரு பயம் இருக்கும். இன்றைக்கி அதுக்கு நேர் மாற்றமாக மாறி போச்சு. இன்றைக்கி இருக்கிற ஆபத்து என்ன அப்படின்னா, பெரிய ஆபத்தே சமூக வலைத்தளங்கள் தான். இப்போ ஒரு குறிப்பிட்டாரா இல்லையா, இன்ஸ்டாலால் வந்து இன்றைக்கி பல குடும்பங்கள் சீரழிஞ்சிக்கிட்டு இருக்குது. நல்லது இருக்குதா? கண்டிப்பாக இருக்குது. பயன்படுத்துகிறவங்க நல்லதுக்கு பயன்படுத்துகிறாங்களா, கெட்டதுக்கு பயன்படுத்துகிறாங்களா? சீரழிவுக்கு முக்கியமாக இருப்பது இந்த சமூக வலைத்தளங்கள் அப்படிங்கிறதுல இந்த கொரியாவை பற்றி உள்ள அந்த விஷயத்தை சொன்னார். அப்போ பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு தேவை என்கிற அடிப்படையில் உயர்தரமான மொபைல் ஃபோனை வாங்கி கொடுத்தாலும் அவர்களுக்கு எதை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்கிற அந்த கண்காணிப்பு என்பது இருக்க வேண்டும், வழிகாட்டுதல் என்பது இருக்க வேண்டும். அவ்வளோ பெரிய ஒரு ஆபத்தை அவர் சொல்லியிருக்கிறாப்புல. அது மாதிரி இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சமூக வலைத்தளங்களில் இப்போ புதுசாக வந்து பல்வேறு ஆபத்துக்களில் முக்கியமான ஒன்று அப்படின்னா டீப் ஃபேக் அப்படின்னு ஒன்று வந்து கொண்டு வந்துட்டுருக்கிறானோ. சில ஆப் இருக்குது, அதன் மூலமாக வந்து ஒரு ஆணோ பெண்ணோ அவர் பேசிய மாதிரி அல்லது அவர் உரையாடுகிற மாதிரி ஃபோட்டோவோ ஆடியோவோ வீடியோவோ மாற்றலாம். இப்போ நான் பேசவே இல்லை, யாரோ ஒருத்தர் பேசினதை நான் பேசின மாதிரி மாற்றிடலாம். அது இன்றைக்கு சர்வ சாதாரணம், ரொம்ப சாதாரணமாக ஆகிப்போச்சு. பேய் பிசாசை நினச்சி பயங்காட்டி பயந்ததை விட இதுதான் ரொம்ப பெரிய ஆபத்து அப்படின்னு இன்றைக்கி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது நிறைய பெண்கள் இது மாதிரியான விஷயங்களில் மாட்டிக்கொண்டு கூட பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, சமூக வலைத்தளங்களில் வந்து எப்போ பார்த்தாலும் செல்ஃபி, அந்த செல்ஃபிங்கிறது ஒரு பெரிய ஒரு நோய் ஆகிப்போச்சு. இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்த ஏற்படுத்திய சைடு எஃபெக்டில் முக்கியமானது செல்ஃபி. எங்கே பார்த்தாலும் செல்ஃபி, எப்போ பார்த்தாலும் செல்ஃபி. செல்ஃபிங்கிறது ஒரு நோய் மாதிரி ஆகி ஒரு பைத்தியம் மாதிரி ஆகி ட்ரெயின் போகும்போது குறுக்க நின்றுட்டு ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிடுறான்.
அலை அடிக்குது, அலைக்கு பக்கத்தில் நின்று செல்ஃபி எடுக்கிறான், அதில் போய் மாட்டிக்கிறான். இப்படி நிறைய மரணங்களை பார்க்குறோம். அப்படிப்பட்ட அந்த செல்ஃபி ஃபோ எடுத்து அதை பதிவேற்றம் பண்ணுறாங்க. அந்த ஃபோட்டோக்கள் தான் தவறாக டீப் ஃபேக்காக கொண்டு வருவதற்கு முக்கியமான காரணம் என்று இன்றைக்கு சொல்கிறாங்க. ஒருத்தன் எந்த ஒரு வீடியோலையும் பேசியிருக்க மாட்டான் அல்லது நடிச்சிருக்க மாட்டான், அவனுடைய ஃபோட்டோவை மட்டும் எடுத்து செட் பண்ணிட்டா போதுமானது, அவனே அந்த தப்பை செஞ்ச மாதிரி காட்டிடலாம் என்கிற ஒரு பெரிய ஒரு பேராபத்து இருக்குது. இப்போ சமூக வலைத்தளங்கள் ஏற்படுத்திய பல்வேறு வகையான சிக்கல்களில் ஒன்று மிக முக்கியமான ஒன்று இது. இதை நான் சொல்வதற்கு காரணம், பெண் பிள்ளைகள் நிறைய இதில் பாதிக்கப்படுகிறார்கள். அவங்க அந்த ஃபோனில் உட்காந்து இப்போ டான்ஸ் ஆடுறதோ பாடுறதோ அல்லது ஃபோட்டோ எடுக்கிறதோ ஃபேஸ்புக்கில் போடுறதோ அல்லது வந்து இன்ஸ்டாவில் பதிவு பண்ணுறதோ பெரிய திறமைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் எவ்வளோ பெரிய பாதிப்புகளுக்கு காரணமாக இருக்குது என்பதை புரியாமல் இருக்கிறாங்க. அதனால் இது ஒரு அவசியமானது, தவிர்க்க முடியாதது. அதே நேரத்தில் நல்லதுக்கு, தேவைக்கு, அவசியத்திற்கு பயன்படுத்துகிறோமா என்பதை அந்த இளம் வயது பிள்ளைகள், பசங்க, இளைஞர்கள் வந்து தயவு செய்து இதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இவங்க வைத்த வாதங்களில் மற்றவர்கள் தான் காரணம் அப்படிங்கிறதுக்கு நிறைய வாதங்களை வைத்தார்கள். இப்போ நான் சுருக்கமாக மார்க்கத்தின் அடிப்படையில் நம்ம எந்த ஒரு விஷயத்தை அணுக வேண்டும், அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, பிறக்கிற எல்லா பிள்ளைகளும் இஸ்லாம் என்கிற ஏகத்துவ இயற்கை மார்க்கத்தில் பிறக்கிறது. ஃப அபவாஹு யுஹவ்விதானிஹி ஒய் நஸ்ஸிரானிஹி ஒய் மஜ்ஜிசானிஹி, பெற்றோர்கள் தான் அவர்களை நெருப்பு வணங்கிகளாக, கிறித்துவ கொள்கை உள்ளவர்களாக, யூத கோட்பாடை கொண்டவர்களாக பெற்றோர்கள் தான் மாற்றுகிறார்கள். இப்போ அந்த பிள்ளைக்கு முதல் உலகம் எது? ஆணோ பெண்ணோ? ஒரு பதினாலு பதினெண்டு வயசு வரைக்கும் ஒரு பிள்ளைக்கு உலகம் யாரு? தாய்மடி தான், தாய் தந்தை தான் உலகம். அவர்கள் ஸ்கூலுக்கு போன பிறகுதான் மற்றவர்கள் வருகிறார்கள் அல்லது மற்றவைகள் வருகிறது. அப்போ இந்த ஸ்கூலில் சேர்க்கறதுலேருந்து, மதரசாவுக்கு அனுப்புறதுலேருந்து, செல்ஃபோன் வாங்கி கொடுக்கறதுலேருந்து, பைக் வாங்கி கொடுக்கறதுலேருந்து எல்லாமே தாயின் அந்த உலகத்தை சுற்றி இருக்கும்போது வருவதில்லை, அதை கடந்து இன்னொரு இடத்திற்கு போகும்போது தான் வருகிறது. அப்போ அந்த பெற்றோர்கள் தான் முக்கியமானவர்களாக இருக்கிறார்கள். இப்போ என்ன பண்ணுறோம்? இது ஒரு வயசிற்கு பிறகு வருது. எது? மற்றவர்கள் மற்றவைகள் என்பது குறிப்பிட்ட ஒரு பருவத்திற்கு பிறகு வருகிறது, ஒரு அனுபவத்திற்கு பிறகு வருகிறது. அந்த அனுபவத்தை அவர்கள் அடைவதற்கு முன்பே சரியான முறையில் அவர்களுக்கான அடித்தளத்தை போட்டு விட்டார்கள் என்று சொன்னால், உதாரணத்திற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாலைவன நிலப்பரப்பில் ஒரு சூழலில் அவர் குழந்தையாக வளர்க்கப்படுகிறார்.
பிற்காலத்தில் அந்த பள்ளிவாசலுடைய காபாவுடைய புனர் நிர்மாணத்திற்கு அவர் காரணமாக அடிப்படையாக இருக்கிறார். பல்வேறு வகைகளில் அவர் காரணமாக இருக்கிறார். அப்ப எப்படி அவர் வந்தார்? அந்த மாதிரி சிறு பிராயத்திலிருந்தே அவர் வளர்க்கப்பட்ட சூழல். அதே மாதிரி எண்ணற்ற நல்லடியார்களோ அல்லது நபிமார்களோ அவர்களது வரலாறு நமக்கு குர்ஆன் சொல்லித்தரக்கூடிய பாடம், சிறு வயது முதற்கொண்டு அவர்களை சரியான முறையில் வளர்த்தால், நல்ல சூழலில் வளர்த்தால், வளர்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு? பெற்றோர்களுக்கு. இப்போ யூசுப் நபி அவர்கள் பல்வேறு வகையான சிக்கலான ஒரு நிலையில் இருந்தாலும், குற்றத்திற்கான எல்லா வாய்ப்புகள் இருந்தாலும் அதிலிருந்து தன்னை தற்காத்து கொண்டார். குர்ஆன் நமக்கு வரலாறு சொல்லித் தருகிறது. எப்படி? தாய் தந்தையர்கள் போட்ட அந்த விதை, அவர்கள் சிறு வயதில் இளம் வயதில் போட்ட அந்த விதை, அதுதான் அப்படி அவர்களது சிந்தனைகளை எல்லாம் மாற்றுகிறது என்பதாக நமக்கு குர்ஆன் சொல்லித் தருகிறது. அப்போ மற்றவர்கள் மற்றவைகள் என்பது குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு, குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு அந்த தாய் தந்தையர்கள் தான் முதல் உலகம். குறிப்பாக தாய் தான் முதல் உலகம். அந்த தாய் தந்தை எப்படி பேசுகிறார்களோ, எப்படி பழகுகிறார்களோ, பழக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துகிறார்களோ, அதுதான் அவர்களுக்கு உலகமாக மாறுகிறது. இப்போ எந்த தரப்பு சொன்னாங்களா இல்லையா? ஒரு ஆலிம்சா பேசினாப்புல பாப்பம்மா உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் ரெண்டு பேரும் உரையாடும் போது பிள்ளைங்க என்ன பண்ணுது? அதை பார்த்து கொண்டு ஒன்றொன்றையும் தானாக செய்ய ஆரம்பிக்குது. ஒரு பொருளை வந்து பிடிவாதம் பண்ணி கேட்குதா, மிரட்டி கேட்குதா, பைக்கு வாங்கி தரலன்னா தற்கொலை பண்ணிக்கோன்னு சொல்லக்கூடிய பசங்க இருக்கிறாங்க. காலேஜுக்கு போக மாட்டேன் சொல்லக்கூடிய பசங்க இருக்கிறாங்க. தற்கொலை பண்ண மாட்டான், மிரட்டலாம்ல. ஏன் பாப்பம்மா மிரட்டி உம்மா அம்மா பாப்பாவை மிரட்டி மிரட்டி சாதிச்சிருக்கிறாங்க, நம்ம ஏன் சாதிக்கக்கூடாது? அதுதான். அப்போ தாய் என்பது முதல் உலகம், தாய் தந்தையர்கள் என்பவர்கள் அவர்களுடைய ஆரம்ப உலகம். அப்போ அந்த தாய் தந்தையர்கள் சரியான விதையை, வித்தை அந்த பிள்ளைகளுக்கு ஆரம்பத்திலேயே பழக்கத்தில் போட்டிருந்தார்கள் என்று சொன்னால் எந்த நண்பனும் அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது, எந்த சூழலும் அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய சிந்தனை, மறுமை சிந்தனை என்பதை ஒவ்வொன்றிலும் முடிவெற்றதிலிருந்து, பேர் வைக்கிறதிலிருந்து, பழக்க வழக்கத்திலிருந்து, பள்ளிக்கு தொழுகைக்கு கூட்டு போகிறதிலிருந்து, பயான் கேட்பது, எல்லா விஷயத்திலும் பெற்றோர்கள் அவர்களை சரியான முறையில் பழக்கிக் கொண்டே இருந்தார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக கொரியன் சிங்கருடைய பாடலாக இருந்தாலும் இதை நம்ம கேட்கக்கூடாது, இதை நம்ம கவனிக்கக்கூடாது என்று அவர்களாக மாறிவிடுவார்கள். அப்போ நாம் தாய் தந்தையர்கள் தான் முதல் உலகம். இளைஞர்கள் இளைஞர்களாக மாறி சீரழிகிறார்கள் என்றாலும் சிறு வயதிலிருந்தே அதற்கு அக்கிய அடிப்படையான ஒரு காரணமாக பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அப்போ பெரிதும் சீரழிவதற்கு அடிப்படையான காரணம் பெற்றோர்களே பெற்றோர்களே என்பதை தீர்ப்பாக சொல்லி இந்த ஒரு பட்டிமன்ற நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.